சார்ந்த எனது எனது அனைத்தின தமிழ் சொந்தங்களுக்கு டெல்டா புயல் துரை ராஜேந்திரன் அமமுக ஊராட்சி கழக செயலாளராகிய நான் முத்தான முத்தமிழில் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு சின்ன பதிவு. அதாவது முதலமைச்சர் யார் வேணாலும் வரலாம்னு நினைக்கிறாங்க. எல்லா தகுதியும் இருக்கணும் முதலமைச்சர் வரத்துக்கு. டிடிவிங்கிறவர் முதல் எதிரி என்னன்னா எதிரிகளின் சிம்ம சொப்பனம், அன்பிற்கு அடைக்கலம் தருபவர், அதிகாரத்தை கண்டு அஞ்சாதவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார், எல்லா தகுதியும் படைத்தவர். இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரே நேரத்தில் சட்டமன்ற எலெக்ஷன்ல எல்லா தொகுதியிலையும் ஆளை நிப்பாட்டி எக்கச்சக்கமான ஓட்டு வாங்கினாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கவங்க தனி கட்சி ஆரம்பிச்சு அது மாதிரி வர முடியாது யாரும். எங்களுடைய கட்சியினுடைய கொடி தஞ்சாவூர் மாவட்டத்தில் வடிவமைக்கப்பட்டது. மதுரை மேலூர்ல முத முக அறிமுக கூட்டம். மாவட்ட செயல மாவட்ட கழக செயலாளர் ஐயா ஆறுசாமி இருந்தாங்க. அப்ப ஆறுசாமி அண்ணன் தலைமையில தான் இந்த கட்சியினுடைய கொடி அன்னைக்கு விளம்பரப்படுத்தப்பட்டது. எட்டு வருஷம் முடிஞ்சு ஒன்பதாவது வருஷத்துல இப்ப நடந்துட்டு இருக்கோம் நாங்க. எவ்வளையோ எவ்வளவோ சோதனைகள், எவ்வளவோ கிண்டல் கேள்வி அனைத்தையும் தாங்கிட்டு தான் இருக்கோம் நாங்க. எட்டு வருஷம் முடிச்சிட்டோம், ஒன்பதாவது வருஷத்துல அடி எடுத்து வச்சிருக்கோம். வெற்றிகரமா போயிட்டு இருக்கோம். இன்னும் நூறு வருஷம் எங்க தலைவர் சொல்ற மாதிரி நான் இல்லாட்டி போனா என் தொண்டை ஓட்டுவான் அந்த கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஞ்சு பயந்துற அஞ்சு பயப்படுற கட்சியே கிடையாது இந்த கட்சி. அமமுகங்கிற கட்சி அஞ்சு பயப்படுற கட்சி இல்ல. யாருக்கும் பயந்துகிட்டே இருக்க மாட்டோம். நல்ல மனிதர்கள் வர்றீங்களா உங்களை மதிப்போம். முந்தானத்து ஒரு ஒரு கூட்டம் ஒண்ணு நடந்துச்சு. ஐயா ஓபிஎஸ் ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க. அதுல வைத்திலிங்கம் தன்னை ஒரு ஒரு சொன்னாங்க, குரங்கு கையில பூமாலை கிடைச்சது மாதிரி இந்த கட்சி சின்ன பண்ண ஆகிட்டு இருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட நினைவு நாள்ல இந்த மாதிரி எல்லாம் அநியாயம்லாம் இந்த புரட்சி தலைவரும் ஜெயலலிதா அம்மாவும் இல்லாததுனால அவங்க எல்லாம் இருந்தாங்களா இந்த மாதிரி அநியாயத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருந்திருக்க மாட்டாங்க. குரங்கு கையில கிடைச்ச பூமாலை மாதிரி இந்த கட்சி உதிரிக்கிட்டு கிடக்கு, அப்படியே உதிரி வீணா போற கண்டிஷன்ல இருக்கு. அமமுகங்கிறது மிக பெரும் சக்தி. எங்களுடைய கூட்டணி இல்லாம யாரும் ஜெயிக்க முடியாது. எங்கள் மக்கள் செல்வர் சொல்லுவாரு, அடிக்கடி சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் உங்களுக்கெல்லாம் காதுல விழுதா என்னன்னு தெரியல. அமமுகங்கிறது மிகப்பெரும் சக்தி, புரட்சி தலைவியோட உருவத்தை பொறிக்கப்பட்ட கட்சி.
அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா கூட்டணி எல்லாம் நல்லபடியா பேசுங்க. அதாவது ஒரு படிச்சவங்கள கொண்டுட்டு வாங்க. ஐயா எடப்பாடி அண்ணா என்ன படிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பிள்ளைங்க எல்லாம் ரெண்டு ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு இப்ப ரெண்டு ரெண்டு டிகிரி போட்டு உட்காந்துருக்காங்க வீட்டுல. இனிமே எட்டாவது பத்தாவது படிச்சுட்டு முதலமைச்சராக வந்தாலும் பேச்சு எடுபடாது. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாரு அண்ணா எடப்பாடி அவர்கள், கொடி பறக்குது பாரு, கொடி பறக்குது பாரு. யார் வீட்டு கொடியை காட்டி? புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் கட்சியை கொடியை காட்டி இவர் சொல்றாரு கொடி பறக்குது பாரு, கொடி பறக்குது பாருன்னு. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஐயாவும் அம்மாவும் இறந்துட்டாங்க. அதனால கட்சிங்கிறது கட்சி துணிச்சல் வேணும். முதல்ல பயப்படுறாங்கன்னு நினைக்கிறவங்க. அன்னைக்கு அவர் பேசும்போது சொன்னாரு, சி வி சி வி சண்முகத்தண்ணா அப்படியே பதறாங்க, எல்லாருமே பதறாங்க. எங்க அண்ணன் சிவா இப்ப ஜெயக்குமார் பேசும்போது கூட திணறாரு அப்படியே. ஏன் திணறீங்க? அமமுகங்கிற உயரிய சக்தி இல்லாட்டி உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏற்கனவே பத்து பத்து தோல்வி பழனிசாமின்னு பேர் வாங்கியிருக்கீங்க. இந்த நடையும் நாங்க இல்லைன்னா நீங்க தோத்துதான் போவீங்க. அமமுகங்கிற சக்தி இல்ல, நீங்க தோத்துதான் போவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் படிச்சவங்க முதலமைச்சரா வரணும். ஏன் அந்த கட்சியிலே இருக்காங்களே சி வி சண்முகம், அது மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. அந்த மாதிரி படிச்சவங்களுக்கு முதல்ல முதலமைச்சர் பதவி கொடுங்க. நீங்க ஏன் கொடுக்க மாட்டீங்க? உங்களுக்கே எழுதி கொடுத்ததெல்லாம் எங்களை தான் துரோகி நட்டியா? உங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்ததுனால எங்களை துரோகிங்கிற பட்டத்தை வச்சு எங்களை வெளியேற்றிட்டீங்க. கொஞ்சம் நல்லா யோசிங்க தலைவர்களா. நான் சாதாரண தொண்டை, களத்துல நிற்கிற தொண்டை. என் கிராமத்துல நான் ரெண்டாவது இடத்துல இருக்கேன். நல்லா யோசிக்கணும் தலைவர். எல்லாரும் கரவேட்டி கட்டியிருக்கோம், ஒரே மாதிரி இருக்குன்னு நினைச்சிடக்கூடாது. நீங்க எல்லாரும் நல்லா யோசிக்கணும். யோசிச்சு ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. இன்னும் காலம் இருக்கு. அதனால நீங்க நல்ல முடிவா எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த டிடிவியோ குறை சொல்லக்கூடாது. நீங்க அவர் எதுக்குமே அசங்க மாட்டாரு. ஏன்னா நாங்க எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சேர்ந்த தொண்டர்கள் அத்தனை ஆர்கே நகர் வரலையும், ஆர்கே நகர்ல இருந்து தஞ்சாவூர்ல இருந்து மேலூர்ல இருந்து எங்க கூட்டத்தை நீங்க பார்த்திருக்கலாம். இப்ப அம்மாவோட நினைவு நாளுக்கு அண்ணா அண்ணா சாலை அப்படியே ஆடுனுச்சு தெரியுமா? நாலு பேரோட வச்சிருக்காரு. சின்ன கட்சி, நாங்க சின்ன கட்சி தான். எறும்பு சின்னதுதான், யானை காதுக்குள்ள புந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஆஹ் யானை சேத்துக்குள்ள விழுந்துட்டா காக்கா ஏறி கொத்துமா? அந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணாதீங்க. யானை ஏந்திரிச்சா என்ன ஆகும்னு தெரியாது. ஐயா எங்க டிடிவி ஐயா வந்து இமயமலை சிகரம் சிகரம் மாதிரி நீங்க நினைச்சு பார்க்கவே முடியாது. பொறுமையில கடல் அவரு.
அதனால நீங்க நல்லா யோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. இன்னும் காலம் இருக்கு. ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், இது மூணாவது வீடியோ. வாழ்க தமிழ், வாழ்க விவசாயம், வாழ்க தமிழகம், வாழ்க வாழ்க வாழ்க. வணக்கம்.